ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். இதேபோல் ஐப்பசி பௌர்ணமியான நேற்று உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெருவுடையாருக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களால் வழங்கப்பட்ட ஆயிரம் கிலோ அன்னம், ஐநூறு கிலோ காய்கறிகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். நேற்றிரவு அன்னாபிஷேகம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் பின்னர் நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகளுக்கும் இந்த பிரசாதம் நீரில் கரைக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு நேற்று அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்ட பின் பலவண்ண மலர்கள் பட்டாடை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீண்ட நெடுவரிசையில் காத்து கொண்டிருந்த பக்தர்கள் அங்காளம்மனை தரிசனம் செய்தனர். அதன் பின் மாலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் அங்காளம்மன் விளக்கு பூஜை விழா மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஐப்பசி மாத பௌர்ணமி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து அங்காளம்மனை வழிபாடு செய்தனர். நாடு நலம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலை, அறங்காவலர்கள் சுரேஷ், மதியழகன், பச்சையப்பன், சரவணன், வடிவேலு மற்றும் சந்தானம் பூசாரி மற்றும் திருக்கோவில் மேலாளர் சதீஷ், காசாளர் மணி, மணியம் குமாரர் உள்ளிட்ட பூசாரிகள் கலந்து கொண்டனர். கடலூர் ஆல்பேட்டையில் அமைந்துள்ள தென்பெண்ணை ஆற்றங்கரையின் ஓரத்தில் உள்ள வெட்டவெளி சித்தர் ஜீவ சமாதியில் நேற்று யாகம் வளர்த்து பின்பு நூறு கிலோ அரிசியில் அன்ன சாதத்தினால் சித்தரின் ஜீவ சமாதியில் அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் அபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்ன அபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டாயிரம் கிலோ அரிசி, ஆயிரம் கிலோ காய்கனிகள், ஐநூறு கிலோ பழங்கள் என சித்தருக்கு படைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு அரிசி மற்றும் அன்னம் அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு வெகு சிறப்பாக காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியில் விழா குழு தலைவர் திருமாறன் மற்றும் கோபால் அவர்கள் தலைமையில் விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அன்னாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா குழு சார்பில் இரண்டாயிரம் கிலோ அரிசி மற்றும் நூறு கிலோ அன்னதானம் மற்றும் இனிப்பு வகைகளும் காய்கனிகளும் பழங்களும் வழங்கப்பட்டன.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பன்னிரெண்டாவது ஆண்டில் தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா பக்தர்களை சந்திக்கும் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. நேற்று காலை பதினோரு மணிக்கு ஞானலிங்கத்திற்கு ஐப்பசி பௌர்ணமியொட்டி அன்னாபிஷேகம் விழா நடைபெற்றது. பன்னிரண்டு மணிக்கு சேஷ பீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்களது திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிஷமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகா தீபாராதனை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யோகி ரகோத்தமா சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் நிர்வாக அறங்காவலர் ஆர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் T Kannan, K R Suresh, V Kamalakannan, வழக்கறிஞர் சுரேஷ், பி பரந்தாமன் முன்னிலையில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அருள்மிகு கோரக்க சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா பூஜ்ய ஸ்ரீ அனந்த சித்தர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோரக்க சித்தருக்கு சிறப்பு அபிஷேகமும் மகாதீபமும் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூஜ்ய ஸ்ரீ அனந்த சித்தர் பக்தர்களுக்கு அருளாசியுடன் பிரசாதங்களை வழங்கினார். கோரக்கர் சித்தருக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிமாநிலம் வெளிநாடுகளிலும் பக்த கோடிகள் உள்ளனர். பக்த கோடிகள் விருப்பப்பட்டு அருள்மிகு கோரக்க சித்தர் ஆசிரமம் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தாலுகா காரப்பூண்டியில் ரெண்டு ஏக்கரில் ஆசிரமம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், சித்தரை தரிசிக்க வருபவர்கள் ஆசிரமத்தில் தங்கும் வசதி, அன்னதானம், குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் பால் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பூஜ்ய ஸ்ரீ அனந்த சித்தர் மற்றும் சித்தர் துணைவியார் அங்கு ஜீவசமாதி அடைய உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அரும்பன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்று தேவார ஸ்தலமான இக்கோவில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு உக்த வேதேஸ்வரருக்கு பால், பன்னீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் அன்னம், காய்கறி, பழங்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னாபிஷேக பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அஸ்த நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கும் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், பழம், பன்னீர், இளநீர், தயிர் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சிவலிங்கத்தின் மீது அன்னம், காய்கறிகள், கனிகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அன்னாபிஷேக அலங்காரத்தை பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து சென்றனர். பின்னர் பக்தர்களுக்கு ஆலய அருட்பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டு வேதபுரீஸ்வரர் அருளாசி பெற்று சென்றனர். மதுரை திருப்பரங்குன்றத்தில் தென்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அனைத்து ஆலயங்களிலும் குறிப்பாக சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அன்னத்தை தனக்குரியதாக மட்டுமே வைத்துக் கொள்ளும் எவராக இருந்தாலும் அவர்களை விட்டு இறையருள் விலகும் என்பதை வேதங்கள் கூறும் நிதர்சனமான உண்மை. அந்த வேத உண்மையை பறைசாற்றும் விதமாகவே கோவில்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்பட்டு இறைவன் திருமேனியில் வைக்கப்பட்ட அன்னம் பிரசாதமாக பக்தர்களும் நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகளுக்கும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை சார்ந்ததும் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ளதுமான பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித நீர் குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக லிங்கத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து பூஜையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் குடங்கள் மங்கள வாத்தியங்களுடன் சங்கொலி முழங்கிட ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு பஞ்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அன்னம் சார்த்துப்படி செய்து காய்கறிகள், பழங்கள் படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு நடத்தப்பட்டு நூற்றி எட்டு மூலிகை அபிஷேகத்திலிருந்து பெறப்பட்ட பிரசாதம் நாள்பட்ட உடல் நோய் உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் என்பதால் ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு பூஜையில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் ஏராளமானோர் வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் மேல் புவனகிரி ஆதிவராகநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் உள்ள ஆதிமூலவர் சன்னதியில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், பழம், பன்னீர், இளநீர், தயிர் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆதிமூலர் மீது அன்னம், காய்கறிகள், கனிகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு ஆலய அருட்பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டு வேதபுரீஸ்வரனின் அருளாசி பெற்று சென்றனர். பௌர்ணமி தினமான நேற்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. பௌர்ணமி நாட்களில் திருப்பதி மலையில் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமி தினமான நேற்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. கருட வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்ப சுவாமிக்கு தூப தீப நெய்வேத்திய சமர்ப்பணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது நான்கு மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் எழுப்பி வழிபாடு மேற்கொண்டனர்.